விழுப்புரம் அருகே ஒரு சின்ன கிராமத்தில் ரமேஷ் என்று ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வாழ்க்கை முழுக்க நாளை இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நேரம் இருக்கு என்ற எண்ணத்தில் தான் ஓடிக்கொண்டிருந்தது. அவனோட அம்மா அப்பா ரமேஷ் வேலை பளுவாலும் கவலையாலும் இருந்தபோது அவனை அன்போடு பார்த்து கொண்டார்கள். ஆனா அவன் அவர்களுடன் பேச, ஒரு சிரிப்பு கூட பகிர்ந்து கொள்ள நேரம் கொடுக்கவே இல்லை. ஒரு நாள் அவன் அப்பா மல்லிகை பூவின் வாசனையோடு வீட்டு வாசலில் நின்று சொன்னார், ரமேஷ், இன்றைக்கு வேலைக்கு போறதுக்கு முன் பத்து நிமிஷமாவது உன்கிட்ட பேசலாமா? ரமேஷ் கோபத்தோடு, அப்பா நான் பிஸி, ரொம்ப வேலை இருக்கு என்று சொல்லி சென்று விட்டேன். அப்படி ஒவ்வொரு நாளும் நாளை பேசலாம், நாளை சமைத்ததை சாப்பிடலாம், நாளை அப்பாவோட ஃபேவரட் பிளேஸ்க்கு போலாம் என்று அவன் நாளை நாளை என்று தள்ளிக்கொண்டே போனான். ஒரு வியாழக்கிழமை காலை வீட்டில் ஒரு வித்தியாசமான அமைதி. அவன் அம்மா கண்ணீரோடு சொன்னார், ரமேஷ், அப்பா நேற்றிரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது இறந்து போயிட்டாரு. ரமேஷ் நொடியில் நின்றான். அவன் மனசு உடைந்து விழுந்தது. பத்து நிமிஷம் கூட அவன் அப்பா கேட்டிருந்த நேரம், அவன் கொடுக்காம போன நேரம், ஒரு கண நேரத்திலே வாழ்க்கை முழுக்க வருத்தமாக மாறிவிட்டது. அவரது அப்பாவின் பழைய நோட்டுகளை திறந்து பார்த்தான். அதில் ஒரு வரி மட்டும் பெரிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது. என்னுடன் இருக்கும் நாட்களை மகிழ்ச்சியாக வாழ்த்து. அந்த நாள் முதல் ரமேஷ் ஒரு விஷயம் புரிந்தான். மனுஷன் என்றால் இங்கே இருக்கிறது நாளைக்கும் அப்படியே இருக்கும்னு யாருக்கும் உறுதி இல்லை. இருக்கிறவர்களை பார்த்து சிரிச்சிடலாமே, பேசி பரிவூட்டலாமே. நாளைக்கு என்று தள்ளிக்கொண்டே போனால் வாழ்க்கை நமக்காக காத்திருக்காது. அவன் அந்த வரியை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் தொங்க விட்டான். அதை பார்த்து அவன் தினமும் நினைவுபடுத்தி கொண்டான். நம் கூட இருப்பவர்கள் ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து போவாங்க. ஆகையால் இருக்கிற போது சந்தோஷமாக வாழுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.